நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், பதிவு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்யவும். பதிவுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள பெல் பட்டனை அழுத்தவும். இன்று நாம் பதி பக்தியில் காணவிருப்பது அருள்மிகு ஸ்ரீ Ragumaayee சமேத ஸ்ரீ பாண்டுரங்கன் திருக்கோயில், thennangur. திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்த வந்தவாசிக்கு அருகில் thennangur என்ற கிராமத்தில் Ragumaayee சமேத பாண்டுரங்கன் திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலானது மகாராஷ்டிராவில் அமைந்துள்ள Pandaripuram கோயிலை போன்று அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அற்புதமான கோயிலானது ஸ்ரீ ஞானானந்தகிரி சுவாமிகளின் சீடரான ஸ்ரீ ஹரிதாசகிரி சுவாமிகளால் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. மிகுந்த கலைநயத்துடன் வடிவமைக்கப்பட்ட இத்தலத்தில் நாம சங்கீர்த்தனம் மூலம் வழிபாடு செய்யப்படுகிறது. எனவே இத்தலத்தில் பெருமாளின் திருக்கல்யாணம் வைதீக சம்பிரதாயமும் பஜனை சம்பிரதாயமும் கலந்த ஓர் உற்சவமாக நடைபெறுகிறது. இனி இந்த கோயிலின் சிறப்புகளை பார்க்கலாம். ஒடிசா மாநிலத்தில் அமைந்துள்ள பூரி ஜெகநாதர் கோயில் போன்று இந்த கோயிலின் விமானம் அமைந்துள்ளது ஒரு சிறப்பாகும். நூற்றி இருபது அடி உயரத்தில் விமானமும் ஒன்பதரை அடி உயரத்தில் தங்க கலசமும் அதன் மேல் சுதர்சன சக்கரமும் காவி கொடியும் காண்போரை பிரமிக்க வைக்கும் விதத்தில் அமைந்துள்ளது. கருவறையில் பாண்டுரங்கன் சுமார் பன்னிரண்டு அடி உயரத்தில் மிக அழகாக நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறார். பாண்டுரங்கனின் அருகில் Ragumaayee அருள்பாலிக்கிறார். உற்சவர்களாக ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ perumal ஆகியோர் அருள்பாலிக்கிறார்கள். ஐந்து நிலை ராஜகோபுரத்தை தரிசித்து உள்ளே நுழைந்தால் பலிபீடத்தை அடுத்து பதினாறு தூண்கள் கொண்ட மகா மண்டபம் காட்சியளிக்கிறது. இந்த கோயிலில் துவாரபாலகர்கள் பஞ்சலோகத்தில் அமைந்துள்ளார்கள். கருவறைக்கு முன் உள்ள மண்டபத்தில் கண்ணனின் வாழ்வில் நடந்த நிகழ்ச்சிகளை ஃபைபர் கிளாஸில் கலை வேலைப்பாடுகளுடன் பிரமிக்கத்தக்க வகையில் வண்ணமயமாக அமைத்திருக்கிறார்கள். மேற்கூரையிலும் இத்தகைய கலை வேலைப்பாடுகள் காண்போரை பிரமிக்க வைக்கின்றன. கடவுளை உணர்வதற்கும் அவரை அடைவதற்கும் வழிபாடு அவசியமாகிறது. இத்தலத்தில் நாம சங்கீர்த்தனம் பிரதானமாக உள்ளது. perumal அலங்கார பிரியர் என்பதால் இத்தலத்தில் ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பான முறையில் மிக நேர்த்தியாக பாண்டுரங்கனுக்கும் ரகுமாயிக்கும் அலங்காரம் செய்யப்படுகிறது.
Ragumaayee சமேத பாண்டுரங்கன் வியாழக்கிழமைகளில் பாத தரிசனத்திற்காக மிக எளிமையாக காட்சி தருகிறார். மேலும் வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளிக்கவச அலங்காரத்திலும், சனிக்கிழமைகளில் திருப்பதி வெங்கடாச்சலபதி அலங்காரத்திலும், ஞாயிற்றுக்கிழமைகளில் மதுராபுரியை ஆளும் மன்னன் அலங்காரத்திலும் அருள்பாலித்து வருகிறார். சித்திரை முதல் நாள் அன்று பாண்டுரங்கனுக்கு பத்தாயிரத்தி எட்டு பழங்களால் அலங்காரம் செய்யப்படும் விஷுகனி உற்சவம் மிக பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. கோகுலாஷ்டமி தினத்தன்று முத்தங்கி சேவை நடைபெறுகிறது. வெண்ணெய் தாழி கிருஷ்ணன் அலங்காரம் முதலான பல அலங்காரங்களில் காட்சி தரும் பாண்டுரங்கன் வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று திருப்பார்கடலில் அனந்த சயன கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிப்பது வழக்கம். வைகுண்ட ஏகாதசி அன்று காலை ஐந்து மணிக்கு பக்தர்களுக்கு உற்சவர் சொர்க்கவாசல் தரிசனம் அருள்கிறார். மிகவும் விசேஷமான மரமாக கருதப்படும் தமால மரம் இத்தலத்தின் ஸ்தல விருட்சமாகும். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் தமால மரத்தின் கீழ் நின்று புல்லாங்குழல் வாசிப்பார் எனவும் கோபிகைகளும் ராதையும் அதை கேட்டு மயங்கியதாகவும் புராணங்கள் கூறுகின்றன. தமால மரம் வடக்கே உத்தரப்பிரதேசத்தில் சாகேத் எனுமிடத்திலும், ஒடிசா மாநிலத்தில் சாஷி கோபால் எனுமிடத்திலும், தமிழ்நாட்டில் தென்னாங்கூரில் இத்தலத்தில் மட்டுமே உள்ளன. ஸ்ரீ பாண்டுரங்கன் திருக்கோயிலுக்கு பின்புறத்தில் ஸ்ரீ ஞானானந்தகிரி சுவாமிகள் மடம் அமைந்துள்ளது. இங்கு ஸ்ரீ ஹரிதாசகிரி சுவாமிகளுக்கு துளசி பிருந்தாவனமும் அமைய பெற்றுள்ளது. பாண்டுரங்கர் கோயிலுக்கு அருகில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலும் அமைந்துள்ளது. மதுரை மீனாட்சி அம்மன் தென்னாங்கூரில் அவதரித்தார் என்ற ஐதீகம் உண்டு. இத்தலத்தில் கருட சேவை, புரட்டாசி மாதத்தில் அனைத்து சனிக்கிழமைகளிலும் விசேஷ வழிபாடுகள், கிருஷ்ண ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி மற்றும் விஷுகனி உற்சவங்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. இத்தலம் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டிற்காக திறந்திருக்கும். thennangur சென்னையில் இருந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், உத்திரமேரூரில் இருந்து இருபத்தி ஓர் கிலோமீட்டர் தொலைவிலும், வந்தவாசியில் இருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும், காஞ்சிபுரத்தில் இருந்து முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. காஞ்சிபுரத்தில் இருந்து வந்தவாசி செல்லும் அனைத்து பேருந்துகளும் thennangur வழியாகவே செல்லும். மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தின் தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் பதி பக்திக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.